கிளம்பியாச்சு மதுரையிலேருந்து sabarimala. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் ரோடு, ராஜபாளையம் ஸ்ரீவில்லிபுத்தூர் நோக்கி போய்கிட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அச்சன்கோயில் சாஸ்தா கோயிலுக்கு வந்தாச்சு. வந்து சேர டைம் வந்து பார்த்திங்கன்னா 6 மணி, 6 மணி 6:30 ஆயிடுச்சு. என்னென்னா ஆரியங்காவு, குளத்துப்புழா அதெல்லாம் போக வேண்டியது இருந்துச்சு, டைம் இல்லை. சரி இதை பார்த்துட்டு அப்படியே நேராக சபரிமலைக்கே போயிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியாச்சு. பாருங்கள் வீடியோவை, கூட்டமே இல்லை. மொத்தத்துக்கே பார்க்கிங்கில் 3 வண்டி தான் கிடந்துச்சு, ஆளே இல்லை சுத்தமாக. ஆனால் அங்கே எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு தெரில, பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா erimeli வந்துட்டேன். erimeli வந்து எங்கே எத்தனை மணிக்கு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11:30 மணிக்கு வந்தேன். ரோடு சரியில்லை, ரொம்ப லேட்டு, என்ன பண்ணுறது, வந்தாச்சு. நேராக பேட்டை துள்ளிட்டு நேராக அப்படியே நிலக்கல் போக வேண்டியதுதான். போகிற வழியில் பாருங்க டிராஃபிக்கு ஒன்றும் இல்லை. இந்த டிராஃபிக் என்னென்னா அங்கனக்குள்ள ஒரு செக் போஸ்ட்டு இருக்கும். அந்த செக் போஸ்ட்டுக்கிட்ட டிரைவருக்கு பூரா டீ கொடுப்பாங்க போலீஸு, அதனால் நிற்கிது. வந்தாச்சு நிலக்கல். பாருங்கள் பார்க்கிங்கில் எவ்வளோ கூட்டம்னு. அங்கே வண்டியே இல்லை அச்சங்கோயிலில். இங்கே வந்து.